வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மகர ராசி நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக மகர ராசிக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பதிவாக நாம் பார்க்க போகிறோம். ஒரு குட் நியூஸான பதிவாகவும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. மகர ராசி அப்படின்னு நம்ம சொல்லும் போதும் நினைக்கும் போதும் பார்த்திங்கன்னா ஒரு லட்சியம் நிறைந்த ராசி. அதே நேரத்தில் பயங்கர உழைப்பாளின்னு சொல்லலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். இது வந்து சனி பகவானுடைய ஆளுமை நிறைந்த நிலராசின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசினாவே உணர்ச்சி வசப்படக்கூடிய நண்பர்களாகவும் லட்சியம், கடமை, கண்ணியம் நிறைந்தவர்களாகவும் எதையுமே வந்து திட்டமிட்டு செய்யும் தன்மை கொண்ட ஒரு ராசியாகவும் நபர்களாகவும் இந்த மகர ராசி நண்பர்கள் இருக்கிறது ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம்னு சொல்லலாம். ஸோ இவ்வளவு அற்புதம் நிறைந்த மகர ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சுருக்கமாக தெளிவாக நீங்கள் நாம் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போயிடலாம். பார்த்துட்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படி லைனாக பார்க்கலாங்க. ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் மற்றும் சனி பகவானுடைய ஒரு காம்பினேஷன் இருக்குது. மூன்றாம் வீட்டிலேருந்து சந்திர பகவான் இருக்கார். அஞ்சில் வந்து அஞ்சுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்திலிருந்து சுக்கிர பகவான் சூப்பராக இருக்கார். மிதுனத்தில் புதன் குரு பகவானுடைய ஒரு காம்பினேஷன் இங்கேயும் கிரியேட் ஆகுது. எட்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் கேது பகவானுடைய காம்பினேஷன் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமாவும் இருக்குது. ஸோ கிரகநிலைகள் இந்த ஆகஸ்ட் மாதம் இப்படி ஸ்டார்ட் ஆகுது மகர ராசிக்கு. சூரிய பகவான் வந்து கடக வீட்டில், அதாவது ஏழாம் வீட்டில் இருக்கார். இது ஒரு வகையில் வந்து ஒரு நல்ல நிலையை வந்து இந்த மாதம் மகர ராசிக்கு சொல்லுது. பிரிந்த முக்கிய உறவுகள் சேரக்கூடிய காலமாகவும், தொலைந்த ஆவணங்கள், பத்திரம் போன்ற முக்கிய டாக்குமெண்ட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு காலமாகவும் இந்த காலம் மகர ராசிக்கு இருக்குது. தொழில் ரீதியாக புது நண்பர்கள் அல்லது தொழில் பார்ட்னர்கள் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். அப்படிங்கிறனால சூரிய பகவான் இந்த மாதம் மகர ராசிக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எட்டில் செவ்வாய் பகவான் ஒரு ரெட் அலர்ட்டை வந்து நமக்கு வந்து கொடுக்குறார். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்பி ஏமாறாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக பார்க்குறது. யாரை நம்பியுமே எவ்வளவு க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலுமே அவங்க சொல்லக்கூடிய இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி செஞ்சு எதையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதை இன்டிமேட் பண்ணுறாரு. ஸோ தேவையில்லாதவங்கள்ட்ட தேவையில்லாமல் பேசுகிறது, வீண் விவாதங்கள் பண்ணுறது, இது எல்லாமே வந்து தவிர்க்க வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வாக எடுத்துக்கலாம். இதே செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகும்போது தொழில் ரீதியாக ஒரு லாங் டிரைவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக மகர ராசிக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாங் டிரைவ் அப்படிங்கிறது ஒரு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு வரைக்குமே ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அப்படி ஏதாவது இருந்து அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிவிட்டு பிஸ்னஸை டெவலப் பண்ணுங்கள். முக்கியமாக குடும்பத்தில் தொழில் கூட்டாளிகிட்ட, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்ககிட்ட, உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கூட கொஞ்சம் அனுசரணையாக விட்டு கொடுத்து போனால் பொழப்பு அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா எங்கே போனாலும் ஒரு டென்ஷன் அப்படிங்கிறத எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
அடுத்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னு பார்க்கும்போது புதன் பகவான் ரெண்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு மாற்றமாகிறார். மாற்றம் மீன்ஸு பெயர்ச்சி ஆகிறார். நம்ம பற்றி நம்மளே உணர்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் நம்மளை பற்றி நம்ம தெரியாமல் எதை பண்ணலாம், நம்முடைய கெப்பாசிட்டி என்னன்னு தெரியாமல் இருக்குது. ஸோ நம்மளோட பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத புதன் பகவான் உணர்த்துவார். உணர்த்துவார் அப்படின்னா புரிய வைப்பார். பெரிய அளவில் கெடுதல் பண்ணி இல்லை, நல்ல விஷயத்துலேயும் உங்களுக்கு புரிய வைப்பார். இப்போ நம்மளுக்கு தெரியாது, அப்போ நமக்கு புரியும். ஸோ இதுவுமே நன்மை எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்துக்கலாம். அது வேறு மாதிரி எப்படி நன்மையை கொடுக்கணும்னு பார்த்தா, வாழ்க்கை துணை வழியில் வந்து உறவுகள், உங்கள் கூட பிறந்தவங்க அப்படிங்கிறவங்களோட உதவி அப்படிங்கிறது, சப்போர்ட்டு, இது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பார்க்கு, பீச்சு, சினிமா, சின்னதாக ஒரு லாங் டிரைவு, சுற்றுலா சென்று வர்றதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது. அதாவது இதுக்கெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறது யாருன்னு பார்க்கும்போது அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம சுக்கிர பகவான் இந்த லாங் டிரைவு உங்கள் சந்தோஷத்தை வந்து உறுதிப்படுத்துகிறாரு. இதே சுக்கிர பகவானால் மனசு அப்படிங்கிறது கடுமையாக இறுக்கமாக இருந்தது லேசாகும். விளையாட்டு, போட்டி இதுக்கெல்லாமே வந்து மனசு விரும்பும். ஸோ அதனால் வந்துட்டு ஏதாவது கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை கொடுக்கும். உழைப்புக்கான ஆர்வம், உழைப்புக்கான உழைப்பை செய்வதற்கான அந்த மன ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். மனசு வந்து ஒரு ஆர்வப்படும் வேலை செய்கிறதுக்கு, வெளியே போகிறதுக்கு, கொஞ்சம் சிரித்து பேசுகிறதுக்கு கூட. ஸோ அதனால் வந்து மைண்டு வந்து ஒரு ஹாப்பி மைண்ட் செட்டில் இருக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக லைஃப்பில் முக்கிய பிரச்சனைன்னு பார்க்கும்போது என்னது, கடன். அதுவும் இந்த மாதம் கணிசமாக குறையும். அதற்கு உதவியாக ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அதாவது வந்து குரு பகவான் இருக்கக்கூடிய இடம், அவர் பார்க்கக்கூடிய பார்வை வந்து நம்ம ஜோதிடத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. குரு வந்து எந்த அளவுக்கு நன்மை செய்கிறாரோ அந்த அளவுக்கு தீமையான பலன்களையும் கொடுப்பதற்கு தயங்குறதில்லை. அப்படிங்கிறனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய இருப்பு அப்படிங்கிறது மகர ராசிக்கு மிக அற்புதமாக சப்போர்ட்டிவான ஒரு இடத்துல அந்த பார்வை பலம் இருப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதனால் குரு பகவானுடைய சப்போர்ட்டும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்கனால உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லக்கி மந்த் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிநாதனான சனி பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறனால நரம்பு சம்பந்தமான ஒரு சின்ன சின்ன குறைபாடு அப்படிங்கிறது உடம்புல வரலாம். பெரிய தொந்தரவு எதுவும் இல்லை. பழைய நோயினுடைய தாக்கம் கன்டினியூ ஆகிறது அல்லது வந்து சின்னதாக நரம்பு பிரச்சனை இருக்கிறது எல்லாமே வந்துட்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ சரியான மருத்துவம், சரியான மருந்துகள், மருத்துவர் இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அந்த பிரச்சனையுமே இல்லாத நாம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அடுத்ததாக ராகு பகவான் நல்ல நிலையில் இருந்தாலும் லாபத்தை கொடுத்தாலும் வருமானம், லாபம் இது எல்லாமே உயர்த்துறார் அப்படின்னு நாம் வச்சுட்டாலுமே எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து தொழில் கூட்டாளிகள், குடும்ப உறுப்பினர்களுடைய வீண் விவாதங்களை வந்து கொடுப்பார். ஸோ அதனால் வந்துட்டு நாம் அவங்கள்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கோபத்தை குறைக்கிறது, அவங்க ஏதாவது சொல்லும்போது கூட நம்ம ஆர்கியூ பண்ணாமல் அவங்களுடைய கருத்தை கேட்டுட்டு நிதானமாக உங்கள் கருத்தை வந்து சொல்லும்போது இந்த எட்டாம் வீட்டினுடைய கேது பகவான் வந்து பெரிய அளவு மகர ராசி வந்து தொல்லை பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம வந்து கேது பகவானுக்கே சவால் விடக்கூடிய நம்ம ஒரு பவர் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. பொதுவாகவே ஒரு அலர்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வீண் விவாதங்களை தவிர்ப்பது, அடுத்தவங்க விஷயத்தை நாம் வந்து பேசுகிறது, அதை நீங்கள் தவிர்க்கும் போது இந்த மாதம் உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இந்த இதில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும், மற்ற எல்லாமே ஓகே. இந்த மாதம் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கும் போகும்போது, ஆடி மாதம் அப்படிங்கும் போதே நம்முடைய நம் முன்னோர்களுக்கான ஒரு மாதம் அப்படிங்கிறனால, குலதெய்வத்துக்கான ஒரு மாதம் அப்படிங்கிறனால குலதெய்வ வழிபாடு, அதே போல் கஜ கணபதி வழிபாடு மகர ராசி நண்பர்கள் செஞ்சுட்டு வரும்போது பரிகாரமாக எள் உருண்டை தானமாக கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சால் குழந்தைகளுக்கோ அல்லது உங்கள் கோயிலில் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வெளியே வரும்போதோ இந்த தானம் பண்ணி கொடுக்கலாம். அது கூட முடிஞ்சால் சர்க்கரை பொங்கல் அல்லது உணவு தானம் இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுக்கும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத பல பலன்கள் வந்து நமக்கு சாதகமாக மாறுங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை மகர ராசி நண்பர்கள் நீங்கள் மறக்காமல் தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இன்னுமே வந்து ஒரு அற்புதமான ஒரு பலன் அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். ஓவராலாக ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், அது செய்யக்கூடிய பலன், பார்க்கக்கூடிய பார்வை எல்லாமே அற்புதமாக இருக்கிறதுனால மகர ராசிக்கு இந்த மாதம் வந்து ஒரு ஜாக்பாட்டான ஒரு மாதம் அப்படிங்கன்னு சொன்னால் அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்று, நம்முடைய சுயஜாதகம் இன்னுமே சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆரோக்கியம் நிறைந்த, அதனால் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக மகர ராசி நண்பர்களுக்கு இருக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த பதிவு மகர ராசிக்கான ஒரு பொது பலன் அப்படின்னு சொன்னாலுமே முக்கியமான நீங்கள் சில முடிவுகள் எடுக்கிறீங்க, முக்கியமான வேலையை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யலாம், தப்பு கிடையாதுங்க. இந்த பதிவு மகர ராசிக்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் முன்னெச்சரிக்கையான ஒரு பதிவாகவும் வழிகாட்டுதலான ஒரு பதிவாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான உங்கள் கருத்துக்களை வந்து கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.